பாஜக கூட்டணிக்கு பாரதம் முழுவதும் அமோக ஆதரவு. மக்களின் வேந்தருக்கு மாபெரும் வெற்றி உறுதி. இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் பாரிவேந்தர் பெரம்பலூர் மக்களவை தொகுதியில் தாமரை சின்னத்தில் களம் காண்பதால் தொகுதிக்குட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இதன் தொடர்ச்சியாக லால்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாடக்குடி கிராமத்தில் பேசிய போது இந்திய ஜனநாயக கட்சியை தொடங்கியது முதல் பெரம்பலூரில் நல்ல செல்வாக்கு உள்ளது. இரண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலில் பாஜக கூட்டணியில் இந்திய ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிட்ட போது மோடி தமிழ்நாட்டில் இவ்வளவு பிரபலம் கிடையாது. ஆனால் இன்று பாஜக தமிழ்நாட்டில் பல மடங்கு வளர்ந்துள்ளது. இன்று அவர் பத்து ஆண்டுகள் நாட்டை ஆட்சி செய்துள்ளார். மூலை முடுக்குகளில் உள்ள யாரை கேட்டாலும் மோடியை தெரியும். அந்த அளவுக்கு பிரபலமாகி உள்ளார். ஆகவே முன்பை விட அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறும் வாய்ப்பு உள்ளது. மக்கள் ஆதரவு பெருமளவு பெருகியுள்ளது. மக்கள் யாரும் தன்னை ஒரு அரசியல்வாதியாக பார்க்கவில்லை, ஒரு கல்வியாளராக பார்க்கிறார்கள். ஆகவே தனது வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாக கூறியதுடன் பள்ளி விடை பைபாஸ் சாலையில் சப்வே பாலம் கட்டித்தரப்படும் என உறுதியளித்தார். இரண்டாயிரத்தி பதினான்கில் பாஜக கூட்டணியில் போட்டியிட்ட போதே இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் வாக்குகளை பாரிவேந்தர் பெற்றிருந்தார். அப்போது திமுகவுக்கும் இந்திய ஜனநாயக கட்சிக்கும் இடையே எட்டாயிரம் வாக்குகள் மட்டுமே வித்தியாசம் இருந்தது. இதனைத் தொடர்ந்து வீத்துறையூர் கிராமத்தில் பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்த பாரிவேந்தர் தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தெட்டு திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எழுபத்தி ஐந்து சதவீதம் மத்திய அரசு வழங்கிய நிதியை செலவு செய்யாமல் மீண்டும் திருப்பி அனுப்பியுள்ளதாகவும், ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியை தொகுதி மக்களுக்கு தாம் முழுமையாக செலவு செய்ததாகவும் தெரிவித்தார். பின்னர் ரெத்தனக்குடி, மருதூர், மேல் பெருங்காவூர் மற்றும் கீழ் பெருங்காவூர் கிராமங்களில் பொதுமக்களுக்கிடையே பேசிய பாரிவேந்தர் அரசியலை வைத்து பணம் சம்பாதிக்க வரவில்லை, மக்களுக்கு நேரடியாக உதவ அரசியல் களம் பயன்படும் என்பதற்காக வந்துள்ளதாக கூறினார். இதனையடுத்து நகர் கிராமத்திற்கு வருகை தந்த பாரிவேந்தருக்கு திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் நிர்வாகம் சார்பில் மாலை பரிவட்டம் வழங்கப்பட்டது. அப்போது பாரிவேந்தருக்கு ஆதரவாக இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் பாரிவேந்தரின் தேர்தல் வாக்குறுதிகளை எடுத்து கூறியதுடன் ஜெயிக்கிறார் ஜெயிக்கிறார் பாரிவேந்தர் ஜெயிக்கிறார் என்று முழக்கமிட்டு வாக்கு சேகரித்தார்.
போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கய்யா ஓட்டு, ஜெயிக்கிறார் ஜெயிக்கிறார்.
ஐயா போட்டிருக்கிற திட்டங்கள் எல்லாமே நேரடியா மக்களுக்கு. நீங்க பாருங்க, இந்த ஊர்ல, இந்த தொகுதியில, இந்த நாடாளுமன்ற தொகுதியில பல இடங்கள்ல குழந்தைகளுக்கு கம்ப்யூட்டர், கிராமங்களுக்கு போர்வெல், கிராமங்களுக்கு போர்வெல் அமைச்சு கொடுக்கிறது, குடிநீர் நம்ம பிரதம மந்திரி கிராமங்களுக்கு ஜலஜீவன் திட்டம் மூலமாக தமிழ்நாட்டுக்கு மட்டுமே பதினேழு லட்சம் பேர் பயனடையக்கூடிய வகையிலே ஜலஜீவன் திட்டம், குடிநீர் குழாய் திட்டம், ஐயா அவர்கள் அவருடைய சொந்த பணத்திலே ஒரு கோடியே ஒன்பது லட்சம் ரூபாய் செலவிலே பல கிராமங்களிலே இந்த அறப்பணிகளை செய்திருக்கிறார். அது போக இப்ப கூட நிறைய பேர் மனு கொடுத்தாங்க, கோயில் கும்பாபிஷேகம், அறப்பணிகள் செய்யணும். அந்த மாதிரியான அறப்பணிகளுக்கு கோயில் கட்டி கொடுத்தது, கும்பாபிஷேகம் செய்தது, கோவில்களிலே மண்டபங்கள் கட்டி கொடுத்தது, அன்னதானம் செய்தது, இப்படியான அறப்பணிகள் நாலு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் அந்த அறப்பணிகள் மொத்தம் நூத்தி இருபத்தி ஆறு கோடி சொந்த பணத்துல. எத்தனை? நூத்தி இருபத்தி ஆறு கோடி. இது வந்து ஏற்கனவே செஞ்சு முடிச்ச பணி. அதுக்கப்புறம் இப்ப ஐயா உங்ககிட்ட பேசும்போது சொல்றாரு, இன்னும் ஆயிரம் குடும்பத்தை தேர்ந்தெடுத்து அந்த ஆயிரம் குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு உயர்கல்வி, மேலும் ஆயிரம் குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நல்ல மருத்துவம். இப்ப நரேந்திர மோடி ஒரு திட்டம் போட்டிருக்காரு, எங்க பார்த்தாலும் மக்கள் மருந்தகம், மோடி மருந்தகம். பாத்திருக்கீங்களா? மோடி மருந்தகம் மலிவு விலையில தரமான மருந்து, உயிர்காக்கும் மருந்து, எண்பது சதவீதம் விலை கம்மி. நம்முடைய நரேந்திர மோடி ஒரு கேரண்டி கொடுத்திருக்காரு நாட்டு மக்களுக்கு. என்ன கேரண்டி? இந்த மலிவு விலை மருந்தகங்கள் அதுல எண்பது சதவீதம் விலையை இன்னும் குறைக்கணும். ஏழை எளிய மக்களுக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கணும், ஏழை எளிய மக்களுக்கு நல்ல கல்வி கிடைக்கணும், தரமான குடிநீர் கிடைக்கணும், நல்ல சாலை வசதிகள் கிடைக்க வேண்டும். நரேந்திர மோடி ஏழை எளிய மக்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும். இதுக்காக மீண்டும் மோடி வரணும். எதுக்காக மீண்டும் மோடி வரணும்? மீண்டும் மோடி, வேண்டும் மோடி. அதனாலதான் பாரிவேந்தர் ஐயா அந்த முழக்கத்தை முன்வைத்து நரேந்திர மோடியுடைய ஆதரவோடு நம்முடைய தாமரை சின்னத்திலே, வெற்றி சின்னத்திலே போட்டியிடுகிறார். இந்த தாமரை சின்னத்தினுடைய கூட்டணி கட்சிகள் இங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்திருக்காங்க, டிடிவி தினகரன் ஐயாவுடைய கட்சிக்காரங்க. அதே போல இங்க நம்முடைய ஜான் பாண்டியன் அந்த தமிழக வாழ்வுரிமை கழகம் அந்த கட்சிக்காரங்க வந்திருக்கிறாங்க. எல்லாமே மக்களுக்கு தொண்டு செய்யறவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. அதே போல ஐயா ஜி கே வாசனுடைய கட்சி, டாக்டர் ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சி, இவர்களெல்லாம் திரண்டு வந்திருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் அரவணைத்து இந்த கிராமத்துல ஒரு ஓட்டு கூட இன்னொருத்தர் கிடைக்காது. அதுக்கு தான் நம்ம இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லாம் இங்க வருகை தந்திருக்கிறாங்க. ஐயா சத்யநாதன் அவர்களுடைய தலைமையிலே இங்க வெகு சிறப்பா, குறிப்பா தாய்மார்கள் வந்திருக்கீங்க நிறைய பேரு. இந்த தாய்மார்கள் எல்லாம் நீங்க திரும்பவும் இந்த ஸ்லோகத்தை சொல்லணும். சொல்லுங்க, மீண்டும் மோடி, வேண்டும் மோடி.
இதனைத் தொடர்ந்து நகர் கிராமத்தில் பொதுமக்களுக்கிடையே பேசிய பாரிவேந்தர் இப்பகுதி மக்களின் கோரிக்கையான தடுப்பணை மற்றும் மயான பாதை அமைத்து தரப்படும் என உறுதியளித்தார்.
உங்களுடைய ஊர்ல ரெண்டு கோரிக்கை கொடுத்திருக்கிறீர்கள். அதுல இந்த உப்பாற்றில் வந்து உங்களுக்கு உப்பாற்றில் உங்களுக்கு தடுப்பணை கேட்கிறீர்கள், அது வந்த பிற்பாடு ஆய்ந்து செய்யப்படும். அதே போல மாரியம்மன் கோயில் உங்களுக்கு மயான பாதை கேட்கிறீர்கள், அதுவும் வந்து வந்த பிறகு அது ஆய்ந்து அது என்ன பார்த்து உங்களுடைய ஊர் தலைவர் அதற்கு ஒரு கடிதம் கொடுத்தால் அதை செய்து தரப்படும் என்றதை சொல்லிக் கொள்கிறேன். மறவாதீர் தாமரை தாமரை தாமரை.
இதனைத் தொடர்ந்து நெய்க்குப்பை ஊரில் பரப்புரை மேற்கொண்ட பாரிவேந்தர் நாடு உயர மேலும் வளர தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டார்.